அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியிற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாயத்மிகே வாயு புத்திராய தீமையே தந்தனோ மாருதி பிரச்சோத்யார் ஹரிநாராயண துருதி நிவாரண பரமானந்த சதாசிவ சிவசங்கரை யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத் இந்த வாரம் ராசி பலன்களை பார்க்க போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோண நட்சத்திரம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி இந்த மகர ராசிக்கு இந்த வார கிரகங்கள் சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்க போகிறதா இந்த ராசி யாழ்ரை சனி நடந்துகிட்டு இருக்கு எப்பவுமே ஒரு ராசிக்கு அந்த ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு கொண்டாட்டமும் இருக்குது திண்டாட்டமும் இருக்குது என்னென்னா ராசிநாதன் வந்து வாழ்க்கையை செம்மை படிச்சிட்டு போவார் நல்லது பண்ணிட்டு போவார் திண்டாட்டம் அப்படின்னா ஏழ் கொஞ்சம் பிரச்சனை எதை தொட்டாலும் பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்று நடக்கும் வாழ்க்கையில் நினச்சதை சாதிக்க முடியாது அந்த பிள்ளைகளுக்கு நிறைய எதிர்பார்த்த மார்க் வராது ஆனால் அதுவே பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டாக இருக்கும்பொழுது இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் பாதைன்னு செம்மைப்படுத்திட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க இதில் மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது நல்ல இடம் அப்போ பார்வை பலம் வேறு இருக்குது கூடிய செவ்வாய் நாளில் ஆட்சி போயிடும் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு கொண்டாட்டமான திருவிழா காலம் அப்படின்னே சொல்லலாம் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க சாதிக்க போகிறீங்கன்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதால பிரச்சனைகள் குடும்பத்தில் பிரச்சனைகள் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்கள் பிரச்சனைக்கு வரு அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள் இவங்கள் பிரச்சனை பண்ணக்கூடிய நிலை கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இப்படி பல பிரச்சனைகள் வருவதால் உங்களுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்திருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல் தீபம் இட்டு வாருங்கள் சனிக்க உங்கள் தலைக்கு வர்றது தலைப்பாய போகும் மற்றபடி ஒன்றும் ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்கலாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது இந்த மூணாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் உங்களுடைய முயற்சியை பெருசமாக கொண்டு வருவார் எதை செஞ்சாலும் பெருசாக செய்யணும்னு நினைப்பீங்க கண்டிப்பாக சாதிக்க முடியுமா சாதிக்க முடியும் ஏன்னா உபஜயஸ்தானத்தில் ராகு கேதுக்கள் அமர்ந்தால் நல்ல சுப பலனையே வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது இப்போ அதை பொறுத்தவரை உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்கும் இட இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா அண்டர்ஸ்டாண்டிங் சரிபட்டு வராது ஆனாலும் மற்ற விஷயங்களில் ஜெயிக்க போகிறீங்க வெளிநாடு போய் படிக்கணும் வெளிநாடு போய் கல்விக்காக போகிறீங்க இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க அப்படின்னா சாதிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வரும் அப்போது இந்த மூணாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் அளப்பெரிய ஒரு பலனை தரப்போகிறார் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக கல்வி ரீதியாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார் நாலாம் இடம் என்பது வீடு வண்டி வாகனம் தயார்ஸ் தான் அப்போது சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தாராளமாக இந்த காலகட்டம் பயன்படுத்தி கொள்ளலாம் வீடு வாங்க காலி மனைவி வாங்க தோட்டம் வாங்க துறவு வாங்க ஃப்ளாட்டு கட்ட வீடு கட்ட இப்படி உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் ஆனாலும் சனி பார்வையில் இருக்கிறது இந்த சனி பார்வையில் இருக்கிறதால தடங்கல்கள் வரும் இடம் வாங்கலான்னு பார்க்குறோம் நாலு இடம் பார்த்தோம் எதுவும் குதிர்பாடு ஆகலையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தடங்கல்கள் தான் வருமே ஒழிய ஆனால் நிச்சயமாக டிலே ஆகும் டிலேடு கிடையாது கண்டிப்பாக எதாவது ஒரு இது வாங்கக்கூடிய நிலை வரும் மற்றபடி தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவுகள் இருக்கும் அசையா சொத்துனால் வீடு வாசல் இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வீட்டில் வந்து முக்கியமானது இதாக போயிடும் டோர் போயிடுச்சு அப்புறம் எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு இல்லை பிளம்பிங் ஒர்க்கு செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடிய நிலை வரும் உங்களுக்கும் சுகஸ்தானம் தனி பார்வையில் இருக்கிறதால உங்கள் தாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை பிபி சுகர் எதிரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது மருத்துவமனைக்கு செல்லக்கூட ஒரு நிலை ஏற்படும் அஞ்சில குரு கெஞ்சனாலும் கிடைக்காதுங்க சூப்பருங்க குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் புண்ணியத்தின் ஆதிக்கத்தாலும் உங்களுக்கு நீங்கள் பிறந்த இடத்துல நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது பிள்ளைகளுடைய வளர்ச்சி கல்வி சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நிலை சந்தோஷமாக இருக்க போகிறீங்க சீட்டாட்டம் ஆட்டம் லாட்ரி ஸ்பெக்குலேஷன் மற்றபடி உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம் உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடத்துல சுக்கரனும் இருக்கிறதால லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரமாக இது அமைகிறது அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் சின்ன துறையாக இருக்கலாம் பெரிய துறையாக இருக்கலாம் இல்லை அரசு கருவூலம் வங்கி மற்றபடி உங்களுக்கு துணி கடை நகைக்கடை இன்டீரியர் டெக்கரேஷன் அழகு ஒப்பனை கலைஞர்கள் இப்படி எது அழகு சுக்கனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் சில அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது விழிப்புணர்ச்சியோடு இருக்குங்க ஆக அறிமுகம் இல்லாத நபர்கள் அறிமுகம் இல்லாத இடங்களில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நல்லதை தரும் தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் மற்றபடி பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் துளங்க போகிறது உத்தியோக ரீதியாக உங்களை பொறுத்தவரையிலையும் சாதிக்கக்கூடிய காலம் தொழில் ரீதியாக கண்டிப்பாக பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு காலம் அப்போ நல்ல சம்பாத்தியம் இருக்கும் சந்தோஷம் இருக்கும் எண்ணிய செயல் ஈடேற போகிறது வண்டி வாங்கினோமா கார் வாங்கணுமா இல்லை நீங்கள் வந்து வீடு வாங்கணுமா ஃப்ளாட்டு வாங்கணுமா எதையும் சாதிக்கக்கூடிய வல்லவியை தரக்கூடிய காலம் வந்தாச்சின்னு சொல்லலாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மிக மிக சந்தோஷகரமான ஒரு வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்